பேசாம இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்ல இருந்திருக்கலாம். இப்படி வந்து நம்ம bangladesh பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்ப bangladesh பண்ற வேலைகள் எல்லாமே வந்திருக்குங்க. இப்ப bangladesh pakistan கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இதுக்கா நாங்க உங்களுக்கு கஷ்டப்பட்டு தனி நாடை உருவாக்கி வச்சோம், நாங்க கஷ்டப்பட்டு உங்க நாடு உருவாறதுக்காண்டி போராடணும் அப்படின்னா, நீங்க இன்னைக்கு எங்களை எட்டி உதைச்சிட்டு எங்களோட எதிரி நாடான pakistan கூட நட்பு பாராட்டுறீங்க பாத்தீங்களா, உங்களுக்கெல்லாம் எப்படி மனசு வருதுன்னு நம்ம bangladesh பார்த்து கேட்கிற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கடந்த புதன்கிழமை என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாகிஸ்தானோட கார்கோ ஷிப் ஒண்ணு bangladeshல உள்ள சிட்டகாங் துறைமுகத்துக்கு வந்திருக்கு. இது ரொம்பவே முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், ஏப்பா கப்பல் இருந்தா ஏதாவது துறைமுகத்துக்கு வரதான் வந்து செய்யும், இதை என்னமோ பெரிய விஷயமா வந்து பேசுறீங்கன்னு கேட்டா கண்டிப்பா இது பெரிய விஷயம்தான். ஏன்னா நைன்டீன் செவன்டி ஒனுக்கு அப்புறம் பாகிஸ்தானோட எந்த கப்பலுமே வங்கதேச துறைமுகங்களுக்கு வந்ததே இல்லை. போர்க்கப்பல்னாலும் சரி, சரக்கு கப்பல்னாலும் சரி, ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான கடல் வர்த்தகம் எப்படி நடக்கும் அப்படின்னா சிங்கப்பூர் வழியாவும் கொழும்பு வழியாவும் தான் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. இவ்வளவு நாள் வந்து வங்கதேசம் தன்னோட போர்க்கப்பலை pakistan வந்து நிறுத்துறதுக்கு அனுமதி கொடுத்ததே இல்லை. ஆனா இப்ப வந்து அனுமதி வந்து கொடுத்துருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூட ஒரு முக்கியமான சம்பவம் வந்து நடந்துச்சு. என்னன்னா, பாகிஸ்தானோட போர்க்கப்பலான பிஎன்எஸ் தைமூர் வந்து மலேசியா கூடயும் கம்போடியா கூடயும் நேவல் எக்ஸசைஸை வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸசைஸை முடிச்சுட்டு நாங்க எங்களோட போர்க்கப்பலை உங்களோட சிட்டகாங் துறைமுகத்துல வந்து நிறுத்திக்கிறோம்ப்பா, இதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு pakistan வந்து கேட்டாங்க. இதுக்கு வந்து வங்கதேசம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதெல்லாம் முடியாது முடியாது, உங்களோட போர்க்கப்பலை நிறுத்துறதுக்கு நாங்க அனுமதி கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி அனுமதியை வந்து மறுத்துட்டாங்க. இதனால அதுக்கப்புறம் pakistan அவங்களோட கப்பலை எங்க தெரியுமா நிறுத்திருந்தாங்க? இலங்கையில தான் வந்து நிறுத்திருந்தாங்க. ஸோ இவ்வளவு நாள் வந்து வங்கதேசம் பாகிஸ்தானுக்கு கப்பலை நிறுத்த பெர்மிஷன் கொடுக்காம இருந்தாங்க. இவ்வளவு நாள் கழிச்சு இப்ப பாகிஸ்தானோட சரக்கு கப்பல் ஒண்ணு வங்கதேசத்துல உள்ள சிட்டகாங் துறைமுகத்துல வந்து நின்றுக்கிறது தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு வங்கதேசத்துல உள்ள pakistan தூதரகம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இது உண்மையிலே பெரிய விஷயம்ப்பா, இவ்வளோ வருஷம் கழிச்சு எங்களோட கப்பல் ஒண்ணு வங்கதேச துறைமுகத்துல நிக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்கு. இதனால வங்கதேச pakistan உறவுகள் அடுத்த கட்டத்துக்கு போக போகுது, வணிகத்திலேயும் எங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது, இது உண்மையிலே வேற லெவல் விஷயம் அப்படின்னு இதை வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவுக்கு தூதரா இருந்த அப்துல் ஃபாசித் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? உண்மையிலே ஷேக் ஹசீனா bangladesh-ஐ விட்டு வெளியே போனதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா வந்து அமைஞ்சிருச்சு. ஏன்னா ஷேக் ஹசீனா இருந்த வரைக்கும் நாங்களும் bangladesh கூட எவ்வளவோ நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண வந்து நாங்க ஆசைப்பட்டோம். ஆனா அவங்க அதுக்கு இடமே கொடுக்கல. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவங்க கடந்த காலத்துல இருந்து கொஞ்சம் கூட வெளியவே வரல, பழசையே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற யுனஸ் கவர்மெண்ட் அப்படி கிடையாது, எங்க கூட நல்ல உறவு வச்சுக்கணும் அப்படின்னு ரொம்பவே ட்ரை பண்றாங்க. இப்ப இதனால இந்திய bangladesh உறவுகள், இப்ப இதனால pakistan bangladesh உறவுகள் அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு போக போகுது அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருக்காருங்க. அதே சமயத்துல இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ஒண்ணும் bangladesh இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்க கூடாதுன்னுலாம் வந்து சொல்லல. அதே மாதிரி bangladesh pakistan கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுலயும் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்றோம். ஷேக் ஹசீனா இருந்த வரைக்கும் pakistan-ஐ ஒரு எதிரி நாடா தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த நிலைமை மாறி இருக்குன்னா இதுக்கு காரணம் யுனஸ் தான் அப்படின்னு இந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, pakistan வந்து ஷேக் ஹசீனா மேல எவ்வளவு வெறுப்புல இருந்தாங்க, ஷேக் ஹசீனா வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் pakistan எவ்வளவு கொண்டாட்டத்துல இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெளிவா புரியுதுங்க. இப்ப இது மட்டும் இல்லாம pakistan bangladesh-க்கு நாங்க என்ன உதவிகளை வேணா செய்ய தயாரா இருக்கோம், நாங்க உங்களுக்காண்டி எது வேணா பண்ணுவோம் அப்படின்னு இஷ்டத்துக்கு நிறைய விஷயங்களை வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப pakistan தூதர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, bangladesh-க்கான pakistan தூதர், நாங்க வந்து bangladesh மக்களுக்கு ஃப்ரீ விசா கொடுக்கறதுக்கு ரெடியா வந்து இருக்கோம். இதுக்கு bangladesh மக்கள் ஒண்ணுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க என்ன விசா வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க? பிசினஸ் விசா வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து டூரிஸ்ட் விசா வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? pakistan-க்கு போகணும்னா நீங்க எங்க தங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயத்த நீங்க இன்டர்நெட்ல கொடுத்தா மட்டும் போதும், உங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துல வந்து விசா வந்து கிடைச்சிரும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. ஆனா இதை வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு பயங்கர காமெடியா வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி pakistan-ஓட நிலைமையே ரொம்ப மோசமா வந்து போய்கிட்டு இருக்கு. pakistan-ஏ என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கரமா தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது pakistan எந்த தைரியத்துலதான் bangladesh மக்களை அங்க கூப்பிடுறாங்கன்னே தெரியலங்க. ஒருவேளை bangladesh மக்களை அங்க கூப்பிட்டு போய் அது மூலமாவது pakistan-ஐ வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போயிடலான்னு இப்ப pakistan வந்து நினைக்கிறாங்க போல. ஆனா உண்மையிலே இப்ப pakistan bangladesh உறவுகள் அப்படின்றது இவ்வளோ சுமூகமா போறது நம்ம இந்தியாவுக்கு ஆபத்தான்னு கேட்டீங்கன்னா அது உண்மையிலே பெரிய ஆபத்து தான். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றது நமக்கு முன்னாடியே வந்து தெரியும். இது எங்க தெரியுமா ஆரம்பிச்சிச்சு? கடந்த செப்டம்பர்ல யுஎன்எஸ்சி மீட்டிங் வந்து நடந்துச்சு. இதுக்காண்டி எல்லா நாட்டு தலைவர்களும் அந்த மீட்டிங்ல போய் அட்டன் பண்ணாங்க. அப்பவே வங்கதேசத்தோட இடைக்கால தலைவரான முகமது யூனஸும் பாகிஸ்தானோட பிரதமரான ஷெபாஸ் ஷெரீஃபும் மீட் பண்ணி வந்து பேசிக்கிட்டாங்க. அப்ப ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டு பேருக்குமான ரிலேஷன்ஷிப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும், pakistan bangladesh உறவுகளை இன்னுமே ஸ்ட்ராங் பண்ணணும்னு இப்படிலாம் வந்து பேசியிருந்தாங்க. அப்பவே தெரிஞ்சு போச்சு கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை வந்து பண்ண போறாங்க, இது வந்து இந்தியாவுக்கு ஆபத்தா அமைய போகுதுன்னு. நம்ம ஷேக் ஹசீனா எப்ப இந்தியாவுக்கு வந்து வங்கதேசத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சோ அப்பவே இந்தியாவோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருந்து bangladesh வந்து தூக்கிட்டோம். அதனால bangladesh இப்படியெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு வந்து முன்னாடியே வந்து தெரியும். இது எல்லாமே நம்ம கரெக்டா கணிச்சுதான் வந்து வச்சிருந்தோம். அதனால இப்படி நடக்கிற விஷயங்கள் வந்து நமக்கு எந்த விதமான ஆச்சரியத்தையும் கொடுக்கல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இப்ப pakistan கூட bangladesh நல்ல ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கிறது மட்டும் இல்லாம bangladesh இடைக்கால தலைவரான யூனஸ் வந்து இந்தியாவை போட்டு மிரட்டுற அளவுக்கு வந்துட்டாருங்க. என்னன்னா, ஷேக் ஹசீனா இந்தியால தான் வந்து தொடர்ந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க இந்தியால இருந்துகிட்டு நிறைய வேலைகளை வங்கதேசத்துல உள்ள அரசியலெல்லாம் இவங்க வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது எங்களால ஏத்துக்க முடியாது. அதனால நீங்க முதல் என்ன பண்றீங்க, எப்படியாவது நீங்க ஷேக் ஹசீனாவை எங்களுக்கு வந்து ஒப்படைக்கணும், அவங்கள எங்க நாட்டுக்கு வந்து திரும்ப அனுப்பணும். ஏன்னா அவங்க ஒன்றும் சாதாரண மனிதர்லாம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்க வங்கதேசத்துல பெரிய குற்றவாளியா தான் வந்து பாக்குறோம். அப்படி இருக்கும்போது அவங்கள எப்படி நீங்க தொடர்ந்து உங்க நாட்டிலே வந்து வச்சுக்கலாம், இந்தியால இருந்து திரும்ப எங்க நாட்டுக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு இது மாதிரி முகமது யூனஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா இதெல்லாம் நம்ம இந்தியா வந்து ஒரு பெருசாவே எடுத்துக்க மாட்டோங்க. ஏன்னா ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு வந்ததுல இருந்தே bangladesh பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஷேக் ஹசீனாவை எங்க நாட்டுக்கு திரும்ப அனுப்பணும், இல்லைன்னா இந்திய bangladesh உறவுகள்ல வந்து விரிசல் ஏற்படும், இதை நாங்க ஏத்துக்க மாட்டோம், முத எங்க நாட்டுக்கு திரும்ப அனுப்புங்கன்னு ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு நம்ம இந்தியா எந்த விதமான பயமும் இல்லாம அவங்க இந்தியால தான் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்தியால தான் நாங்க பாதுகாப்பு கொடுப்போம்னு நம்ம ஸ்டாண்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கோம் பாத்தீங்களா. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம முகமது யூனஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வங்கதேசத்துல சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்குதல் நடக்குது, சிறுபான்மையினருக்கு நாங்க ரொம்ப இடையூறுகளை வந்து கொடுக்குறோன்னு இஷ்டத்துக்கு எல்லாரும் நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. அது எல்லாமே பொய்யான நியூஸ். அது மாதிரிலாம் எங்க நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க நாட்டுல எல்லாருமே நாங்க வந்து சமமா தான் வந்து பாக்குறோம், எல்லாரையுமே வந்து நாங்க சேஃபா தான் வந்து வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது இஷ்டத்துக்கு பொய் நியூஸ் பரப்புறதை பார்க்கும்போது தான் ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு யூனஸ் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஏன்னா வங்கதேசத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். கிட்டத்தட்ட மைனாரிட்டிஸ்க்கு எதிராக ரெண்டாயிரம் தாக்குதல் வரைக்கும் ஆகஸ்ட் நாலாம் தேதி இருந்து நடந்திருக்கு. இவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து வங்கதேசத்துல வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி எப்படிதான் இப்படி கூலா வந்து பேசுறாரோ தெரியலங்க. இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கிறனாலதான் எல்லாருமே வங்கதேசத்துல நடக்கிற பிரச்சனைக்கு எதிராக வந்து பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் வந்து அமெரிக்க அதிபரா இருந்த பைடன் கூட இதை பத்தி பேசாம அமைதியா வந்திருந்தாரு. ஆனா அடுத்த அதிபரா வரப்போற ட்ரம்ப் இருந்துகிட்டு, நான் வந்தா இந்த பிரச்சனையை சும்மா விட மாட்டேன், வங்கதேசத்துல மோசமான தாக்குதல் வந்து நடக்குது அப்படின்னு அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இதுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டாரு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இப்போ யுனெஸ்கோ பொறுத்த வரைக்கும் என்ன வந்து பண்றாரு அப்படின்னா, இல்லப்பா இல்லை, எங்க நாட்டுல அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே நடக்கல, எங்க நாட்டுல எல்லாருமே வந்து நிம்மதியா தான் வந்து இருக்காங்க அப்படின்னு இப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்ய எல்லாரையுமே நம்ப வைக்க வந்து ட்ரை பண்றாரு அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம கஷ்டப்பட்டு வங்கதேசத்தை நம்ம வந்து உருவாக்கணும். ஆனா அப்பேற்பட்ட வங்கதேசம் இன்னைக்கு நம்மளை எட்டி உதைச்சிட்டு நம்மளோட எதிரி நாடான pakistan கூட போய் வந்து கை கோர்க்குறாங்க. இது வந்து யாருக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க, யாருக்கு கெட்டதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.